ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்துங்க அன்பு நேயர்களே அனைவருக்கும் ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி நாம் எல்லோரும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பெயர்ச்சி எதுனா குரு பயிற்சி தான் பொதுவாக எல்லாருக்குமே பெரிய சக்கரவர்த்தியா இருந்தாலும் பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தாலும் ஒரு பணக்காரனாக இருந்தாலும் அவன்கிட்ட எல்லா பணகாசம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோமே இன்னும் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு தேவையான அல்லது இருநூறு வருஷத்துக்கு தேவையான பணகாசம் காசு இருக்கு அவனுக்கும் பயம் இருக்கும் அவனுக்கும் கஷ்டம் இருக்கும் அந்த படத்தை பாதுகாக்கிறது எப்படி எப்படிங்கிற கஷ்டமா இருக்கலாம் அல்ல எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம் அல்லது வேற ஏதோ ஒரு பயம் இருக்கலாம் அதே போல ஒரு பறவை ஏழைக்கும் ஃபியூச்சரை பற்றின ஒரு பயம் இருக்கும் அப்போது இதெல்லாம் கிரக கோளாறுன்னு சொல்லலாம் அப்படி இல்லைன்னா தசா புத்திகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம் ஒரு தசை ஒத்தருக்கு ரொம்ப நல்ல தசையாக இருக்கும் யோக தசையாக இருக்கும் அந்த யோக தசையில் நல்லா ஒரு எட்டு வருஷம் சூப்பராக போயிருக்கும் திடீர்னு ஒரு வருஷம் அவனை போட்டு படாத பாடுபடுத்தி இருக்கும் அவன் வந்து இதுக்கு வேலை வே வாழ்க்கையே வேணாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு விரக்திக்கு போகக்கூடிய வச்சு செஞ்சிருக்கும் அந்த தசை அந்த புத்தி அப்ப அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா சுபர்ன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு எந்த தசாபுத்திகள் நடந்தாலும் எந்த தசை நடந்தாலும் அது யோக தசையோ அவயோக தசையோ சூப்பரான தசையோ எது நடந்தாலும் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களை பார்க்குமே ஆனால் உங்களுடைய அசுபஸ்தானத்தை பார்த்தா அசுபங்கள் குறையும் சுபஸ்தானங்களை பார்த்தா சுகங்கள் கூடும் அதுதான் அப்ப அவர் எங்க இருந்தாலும் தான் செய்வார் எனக்கு எட்டுல குரு மறைந்துட்டார் நீங்க கவலைப்பட வேண்டாம் அப்ப அவர் எங்க பாரு உங்க பன்னெண்டை பாப்பாரு உங்க விரயத்தை குறைப்பார் உங்க ரெண்ட பாப்பா தனவரவை கூட்டுவார் அப்ப இந்த மாதிரி குரு பகவான் நவ ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு பிரவேசம் செய்யக்கூடியவர் ஒரு ராசியெல்லாம் ஒரு வருஷம் இருக்கக்கூடிய அந்த குரு கிரகம் குரு பகவான் எந்த ராசியிலிருந்து ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற பாவங்களை பார்ப்பார் அஞ்சு ஏழு ஒன்பது மூணு பாவங்களை பார்ப்பார் அப்ப குரு பார்க்கும் இடம் எப்பே தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் ஒருத்தருக்கு ஆயுளே ஆயுளே ஒரு பங்கமா இருக்கணும் மார்கண்டிகனுக்கு ஆயுர் பாவம் சொன்னாங்க குரு பார்வை கிடைச்சதால அவனுக்கு வந்து ஆயுள் பாவம் குடிச்சு அப்ப அவன் எவ்வளவு பெரிய தோஷங்கள்ல இருந்தாலும் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள்ல இருந்தாலும் எவ்வளோ பெரிய பாபத்துவத்தில் இருந்தாலும் இந்த குரு இந்த குரு பயிற்சியில் அந்த குரு பார்ப்பாரையானால் நிச்சயமா உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் பை செகண்ட்ல காணாமல் போய்டும் அப்படியே பத்து நாள் தூங்கல சாமி நான் நான் தூங்கி மூணு மாசம் ஆகுது நான் தூங்கி ஆறு மாசம் ஆகுது ஒரே மன உளைச்சலா இருக்கு ஒரே டிப்ரெஷனா இருக்கு ஒரே கவலையா இருக்கு ஒரே குழப்பமா இருக்கு இது நினைச்சு நினைச்சு வளர்ந்துட்டு இருக்க அவன் நல்லா இருக்கா இவன் நல்லா இருக்கா எனக்கு மட்டும் என்ன சாமி பிரச்சனை அந்த குரு பார்ப்பாலேயான ஒரே ஒரு நொடியில பை இமை பொழுதுல உங்களுக்கு கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் காணாமல் போகும் அப்பேற்பட்ட இந்த குரு பயிற்சி இன்னும் கூட குருவை பத்தி நல்லா வசதியா சொல்லலாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது அப்போ இப்பேற்பட்ட அந்த குருவானவர் பயிற்சி அடைகிறார் எங்க இருந்து எங்க போற அப்படிங்கிறத பார்ப்போம் குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை உதயாதிநாளிகை இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு மணிக்கணக்கில் மாலை மணி அஞ்சு மணி மணித்திற்கு மாலை மணி அஞ்சு மணி பத்து பத்தொன்போது நிமிஷத்திற்கு திருவோண நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷ ராசியில் இருந்து கிருத்திகாசிக்கு அடைகிறார் ஒன்றாம் தேதி குரு பயிற்சி புதன்கிழமை வருது அன்னைக்கு நட்சத்திரம் திருப்போம் அன்றைய தினம் மே ஒன்னாம் தேதி சாயந்தரம் அஞ்சு பத்தொன்பது மணிக்கு அஞ்சு இருபதுக்குன்னு வச்சுப்போவேன் அஞ்சு பத்தொன்பதுக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் இப்போ இந்த குரு பயிற்சியால என்னலாம் நன்மை நடக்கப் போகுது பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசியாக ரிஷபராசிக்கு வருகிறார் சந்திரன் உச்சமான குருக்கு என்ன சாமி சம்மந்தம் இருக்கு ஏன் சம்மந்தம் எல்லாம் அதை சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா சம்மந்தம் இருக்கு குரு பகவான் உச்சமடையும் இடம் சந்திரனுடைய வீடு கனகலக்னம் உண்மையா இல்லையா சந்திரன் வீட்டுல குரு பகவான் உச்சமடைகிறார் இந்த வீடு கொடுத்த சந்திரன் எங்க உச்சமடைகிறார் வீட்டுல சிஷபத்துல உச்சமடைகிறார் அதோடு மட்டுமல்ல சுக்கரன் வீட்டுல வரக்கூடிய அந்த குரு குரு சுக்கரன் சேர்ந்த என்னங்க ஒரு மகாலட்சுமி யோகம் அஷ்டலட்சுமி யோகம் அப்படி சொல்லலாம் அஷ்டலட்சுமி ஏன்னா குரு வந்து தங்கம் கோல்டு அதுக்கும் மேல என்ன பிளாட்டினம் இருக்கு வைரம் இருக்கு வைடூரியம் இருக்கு இருக்கு எல்லாம் எல்லாம் சுக்கரன் தான் அப்போ இந்த இருவரும் வைரம் வைடூரியம் கோமேதகம் அந்த நவரத்னங்கள் மற்றும் இந்த ஆடை ஆபரணங்கள் படம் காசு எல்லாம் ஒண்ணு சேரும்போது நாங்க அஷ்ட ஐஸ்வர்யம் அப்ப அடுத்த ஒரு வருடத்திற்கு அஷ்டலட்சுமி யோகம் அஷ்ட ஐஸ்வர்ய யோகம் யாருக்கெல்லாம் இருக்கு அப்படிங்கறது நம்ம பார்க்க போறோம் ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு குரு பயிற்சி உலகத்துக்கு நல்லது நம்ம நாட்டுக்கு நல்லது குறிப்பா நம்ம பாரத தேசம் சிறப்பானதாக இருக்கும் நம்முடைய பாரத தேசத்திற்கு நல்ல வளர்ச்சியாக இருக்க போகுது அரசியல் சிறப்பாக இருக்கும் அரசியல் மாற்றங்கள் ஏற்படும் பொதுவாக இந்தியாவுடைய பொருளாதாரம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு ராசிக்குமான ஒவ்வொரு ராசிக்குமான அந்த நாம் பார்ப்போம் அன்பார்ந்த மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களே இந்த குரு பயிற்சி மீனராசிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான குரு பயிற்சியாக அமைய போகிறது என்னதான் நாம சொன்னாலும் இந்த மீனராசி என்பர்களுக்கு அவருடைய பாதிப்பு ஏன்னா ஏற்கனவே ஒரு ஒரு மூணு வருஷமாகவே இந்த மீனராசி என்பர்கள் நிறைய ட்ரபிளா பார்த்துக்கிட்டாங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் மீனராசி என்பர்கள் நிறைய பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர்கள் குடும்ப பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க அதே போல கணவரை நம்பி இருக்கக்கூடியவர்கள் மெயினா குடும் மெயினா குடும்ப பெண்கள் ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கும் அல்லது ஃபேமிலி ட்ராப்ளம் வந்திருக்கும் பிள்ளைங்களை பற்றிய ஆகிறது இருக்கும் அதே போல மீனராசி அவர்கள் பிஸ்னஸ் எதாவது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க தொழில நஷ்டங்கள் ஏற்பட்டு அந்த முதலீடுகள் எல்லாம் வேஸ்டாக போயிருக்காங்க சேர்த்து வச்சிருந்தாங்களோ அந்த சேர்த்து வச்ச படகாசுகள் எல்லாம் வீண் விரயங்களாக இருக்கும் அது மீண்டும் அவங்களால சம்பாதிக்க முடியாத ஒரு இடத்துல அவங்க வந்து இருக்கலாம் சோ மீனராசி என்பவர்களை பொறுத்தவரையில் பண காசுகளை இழந்திருக்கிறாங்க பிஸ்னஸ் இழந்திருக்கிறாங்க அவங்க இது ஒரு சே அவங்களுடைய வாழ்நாள்ல சேர்த்திருச்ச எல்லா அந்த சேமிப்புகளையும் அவங்க மிஸ் பண்ணியிருக்காரு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம மீனராசிக்கு சொல்லலாம் ஒருத்தர் பணத்தை மிஸ் பண்ணியிருப்பாங்கன்னா இன்னொரு வந்து ரிலேஷன்ஷிப் அதாவது மனைவி மக்கள் அல்லது பெற்றோர்கள் பிள்ளைகள் யாரும் இன்னொன்று மிஸ் பண்ணியிருப்பாங்க இன்னொருத்தர பாத்தீங்கன்னாக்கா நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பை மிஸ் பண்ணிருப்பாங்க இன்னொருத்தர பையரை மிஸ் பண்ணியிருப்பாங்க இன்னொருத்தர கம்பெனியை மிஸ் பண்ணியிருப்பாங்க இன்னொருத்தர ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிருப்பாங்க லைஃபை மிஸ் பண்ணியிருப்பாங்க இந்த மாதிரி நிறைய மிஸ்ஸிங் நிறைய மீனராசி அதற்கு காரணம் கடந்த காலங்களில் ஒரு மூணு வருஷமாக சனியும் ராகவும் ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமாக கொண்டு வந்து நெருக்கிறாங்க ஒரு பக்கம் சனி நெருங்கி வரா இன்னொரு பக்கம் ராகு நெருங்கி வரா அப்போ இந்த இரண்டு அசுபகிரகங்களுக்கு நடுவுல

ஒரு மன நிம்மதியும் சந்தோஷம் இதெல்லாம் நிச்சயமா இருபத்தி ரெண்ட கம்பேர் நாலு மூன்றாம் இடத்தில் குரு இடத்தில் அப்படின்னு சொல்லும் போது எந்தெந்த பாவங்களை எல்லாம் அந்த குரு பார்க்கிறார் அதுதான் ரொம்ப முக்கியம் மீனராசிக்கு ஏழாம் பாவம் என்று சொல்லக்கூடிய கண்ணிராசி மீன ராசிக்கு ஒன்பதாவது பாவம் என்று சொல்லக்கூடிய விச்சக ராசி மீனத்திற்கு பதினோராவது வீடாக இருக்கக்கூடிய மகன் அப்ப ஏழு ஒன்பது பதினொன்னு அங்க சம்பந்தப்படுது உங்களுடைய ராசிநாதன் உங்க ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்னு ஆகிய பாவங்களை பார்க்கிறார் அப்ப என்ன பொறுத்த வரையிலும் மீன என்பர்களே எண்பது சதவிகித வெற்றி உங்களுக்கு நிச்சயம் உண்டு அஞ்சு மட்டும்தான் சார் பார்க்கல அஞ்சாம் பாவத்தை கூட மூணு பதினொன்னா பார்த்துருவா அப்ப எனக்கு தெரிஞ்ச மீனராசி அன்பர்களே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு எண்பது சதவிகிதம் நல்ல முறையில ஒரு மகிழ்ச்சியான முறையில சிறப்பான முறையில தான் அமைய போகுது அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு குரு பயிற்சி ஆகப்பட்டது மீனராசிக்கு சுப பலன்களை தருகிறார் அவர் மூன்றில் அரை அசுபஸ்தானத்தில் மறைந்தாலும் கவலை இல்லை மீனராசி என்பது இப்ப ஏ மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாதிரி பொருளாதார பொருளாதார மீன் செலவுகள் ஏற்பட்டு இருக்கும் வருமானங்கள்ல குறைஞ்சிருக்க வாய்ப்புகள் உண்டு வருமானத்துல தடைகள் ஏற்பட்டு இருக்கும் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு வருமானத்துல குறைவுகள் அல்லது ஜாப் வந்து வேலை போயிருக்கலாம் வேற எல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கலாம் அதே கிரேட் அந்த ரேங்க் இல்லாம அந்த கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம் இல்லனா வேலையை வேலை மாற்றங்கள் ப்ரமோஷனோட வேலை மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கலாம் வெளிநாடு போடுவதற்காக காத்து இருக்கலாம் அப்ப ஜாப்ல வந்து சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு இருக்கும் பொருளாதார இழப்புகளும் அந்த மீன ராசிக்கு ஏற்பட்டு இருக்கும் வருமானம் சிறப்பானதாகவே இருக்கும் இந்த குரு பயிற்சியால் இந்த குரு பயிற்சியால் மீன ராசி அன்பர்களுக்கு லாபம் அதிகரிக்கும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் மீன ராசி அன்பர்களே உங்களுக்கு தொழில நல்ல லாபம் கிடைக்கும் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும் வளர்ச்சிகள் அதிகமானதாக இருக்கும் பிசினஸ் நல்ல வளர்ச்சி அடையும் அது நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் குறிப்பாக ஹாஸ்பிட்டல் ராகு இருக்கிறதால கெமிஸ்ட்ரி லேபு எக்ஸ்ரே அப்புறம் வந்து ஸ்கேன் ஆப்ரேஷன்ஸு ஹாஸ்பிட்டல்ஸ் மெடிசன் ஆயில் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸு இந்த சினிமா துறை இன்னும் நிறைய சப்ஜெக்ட் நம்ம சொல்லிட்டே போகலாம் அப்போ இந்த சப்ஜெக்டில் இந்த மாதிரியான துறை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல மெயினா ராகு சனி ராகுன்னு சொல்லும் அரசியல் தலைவர்கள் அரசியல் ஈடுபட்டு காவல்துறை அதிகாரிகள் இரும்பு தொழில் செய்யக்கூடிய கம்ப்யூட்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் ஹார்ட்வேர்ஸ் இன்னொரு இரும்பு கடை வச்சு நடத்தக்கூடியவங்க அப்ப இவங்க எந்த மாதிரியான பிசினஸ் செய்யக்கூடிய எல்லாருக்குமே மீனராசி என்பவர்களை இந்த தொழில்துறை சிறப்பானதாக அமையும் இந்த தொழில்கள் எல்லாம் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமைகிறது அப்போ எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்குன்னா ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் அதே போல மெயினாக அந்த பில்டர்ஸ் அந்த கட்டுமானத் துறையில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க டெக்ஸ்டைல்ஸ் ஆடை ஆபரணங்கள் அந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க விவசாயிகள் இவங்க எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது சில அப்ப பொதுவா தொழில் வாய்ப்புகள் எப்படி இருக்கும் மீனராசியை பொறுத்தவரையில தொழில் வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே மீனராசி என்பவர்களே ரொம்ப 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 எச்சரிக்கை தேவை இன்னும் உறுதியா சொல்றாங்க அந்த குரு பயிற்சியை பொறுத்தவரை என்ன கேட்காம நீங்க வேலையை விடக்கூடாது அது எவ்வளவு கடுமையான சூழ்நிலைகள் வந்தாலும் நீங்களா வேலையை மட்டும் விட்டுடாதீங்க அதை கௌரவம் பார்க்காதீங்க கொஞ்சம் விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவது இல்லை அப்படிங்கிற வார்த்தைக்கு இணங்க ரொம்ப கவனமா நீங்க செயல்பட வேண்டும் மட்டும் விட்டுடாதீங்க வேலை வாய்ப்புகளா ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டும் பிள்ளைங்க நடந்து போச்சு நான் ஏற்கனவே வேலையை விட்டுட்டேன் அப்படின்னாக்கா அப்ப இமிடியட்டா உங்க ஜாதகத்தை திரும்பவும் ஜெய்ப்பா வேலை கிடைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு அப்படின்னு தெரிந்து அந்த ஆலய வழிபாடுகளை செய்வது சிறப்பு அதே போல கடன் பிரச்சனை தாங்கவே முடியல கடன் பிரச்சனை இருக்கு அல்லது ஒரு பெரிய கடன் இருக்கு அது வந்து சிறிய கடன் வாங்கி கொஞ்சம் ரொட்டேஷன் பண்ணி அடைக்கலாம் அப்ப அந்த கடன் லோன் கிடைக்கணும்னு ஆசைப்படுகிறா அதுக்கும் பரிகாரங்கள் உண்டு எனக்கு லோன் சேங்ஷன் ஆகல லோன் கிடைக்கல அதுக்கு ஒரு சிறிய சிறிய பரிகாரங்கள் செய்தீர்களேயானால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மீன ராசி அன்பர்கள் அதுக்கு அடுத்தபடியா மெயினா நம்ம சொல்ல வேண்டியது மனக்குழப்பங்கள் மன கவலைகள் அதே போல உடல்நிலை என்பர்களே வருமானம் உடல்நிலை ஆரோக்கியம் ஒரு நிமிஷம் இருக்க மாதிரியே அடுத்த நிமிஷம் இருக்க மாட்டேங்குது ஒரு மணி நேரம் இருக்க மாதிரி அடுத்த மணி நேரம் இருக்க மாட்டேங்குது ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் ஹெல்த்ல ரொம்ப கவனம் செலுத்துங்க அதே போல சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் ஏதாவது செய்ய வேண்டியது இருந்தா மஸ்ட் அது கண்டிப்பா செஞ்சுக்கோங்க அது என்னைக்கு செய்யலாம் எப்ப செய்யலாம் எப்படி செய்யலாங்கிறத மட்டும் ஒரு நாள் குறிச்சுக்கோங்க அவ்வளவுதான் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்ப உடல்நிலை ஆரோக்கியத்துல அதிக அக்கறை அதிக கவனம் செலுத்த வேண்டும் மீன ராசி அன்பர்கள் சோ அதே போல மங்கள விசேஷங்கள் திருமண தடைகள் இருக்கும் என்னால் கண்டிப்பா பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் தான் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாரு அதுக்காக நம்ம ஒரு வருஷம் வீணடிக்க முடியாது குரு பலன் இல்லைன்னு சொல்லிட்டு மீனராசி என்பதில் குரு பலன் உண்டு இருந்தாலும் உங்க ஜாதகம் தான் இதுக்கு வேலை செய்யும் ஆகவே திருமணத்திற்கான தடைகள் விளக்கும் திருமணத்திற்கான பரிகாரங்கள் செய்து கொள்ளக்கூடிய காலம் அதே போலதான் குடும்பம் கணவன் மனைவி ஒற்றுமை பிள்ளைகள் காதல் திருமணங்கள் வீட்டு பெண்கள் இவங்க எல்லாருக்குமே மீனராசியாக ராசியாக இருப்பார்கள் என்றால் சிறப்பானதாகவே இருக்கும் மீனராசி என்பதுலேயே மனக்குழப்பங்கள் மன பயம் ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கு மட்டும் அந்த மரண பயமே கூட ஏற்படும் வயோதிகர் குடும்பம் இருக்குமே என்றால் ஆட்டி படைக்கும் என்ன தெரியாது அது ஏதோ ஒரு விஷயம் அவங்களை கூட பயப்படுறதுலயா இருக்கும் கவலை எதுக்கு மனசு தெரியாது ஆனா பயப்படுறது கோளாறுகள் மறைமுகமான பிரச்சனைகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் சேவனை கோளாறுகள் இருக்குமே ஆனால் அது பற்றிய கவலைகள் ஆனால் உண்மைத்தன்மை இருக்குமே ஆனால் அது எல்லாருமே கூட பிறப்பு ஜாதகத்தை கொண்டு

பட் உங்கள் உங்கள் மனசில் டிஃபரன்ஸ் ஆஃப் கொஸ்டின் கொஸ்டின்ஸ் உலகம் முழுவதும் வாழக்கூடிய இனதமையின் பக்தர்களே உங்களுடைய கேள்விகள் எதுவாக இந்த குரு பயிற்சி எனக்கு இதை செஞ்சு கொடுக்குமா சாமி எனக்கு குழந்தையை கொடுக்குமா எனக்கு கல்யாணத்தை கொடுக்குமா எனக்கு வேலையை கொடுக்குமா எனக்கு தொழிலை கொடுக்குமா எனக்கு நிம்மதியை கொடுக்குமா எனக்கு இந்த சொத்தம் மீட்டை கொடுக்குமா எனக்கு தீர்ப்பை கொடுக்குமா இந்த மாதிரி டிஃபரன்ஸ் கொஸ்டின்ஸ் உங்கள்கிட்ட இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு